Hi friends, welcome to GopisA to Z. இது நம்ம பார்க்குறது வந்து ஒரு பரபரப்பான வீடியோ, கறி விருந்து. எங்கள் ரிலேஷன் ஒருத்தருக்கு மேரேஜ் ஆச்சு. அந்த மேரேஜுக்கான நிறைவாக ஒரு கறி விருந்து பண்ணுறாங்க. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. இந்த மண்டபம் காமிக்கிறது தான் ப்ரமோஷன் நினச்சிக்காதீங்க. ஆனால் இது வந்து எங்கள் ரிலேஷன்ஸ் நடத்துகிற கறி விருந்துக்கு நான் வந்து இருக்கேன். ஸோ அந்த இடத்தையும் அங்கே சமைக்கிற ஆளுங்களையும் அவங்களுடைய எங்கே இருக்காங்க என்ன விஷயன்றதும் இதில் நான் போடுறேன். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. முழுக்க முழுக்க எங்கள் சொந்தக்காரங்க நடத்தின கறி விருந்துக்கு நான் வந்து கலந்துக்கிட்ட விஷயத்தில் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். இதுதான் மாப்பிள்ளையோட அப்பா அது ரசம் கொடுக்குறாரு. இங்கே சிக்கன் ரெடி பண்ணிட்டாங்க. சிக்கன் ரெடி பண்ணி போயிட்டுருக்கு. பரபரப்பாக தொக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மசாலாலாம் இங்கே மசாலா ரெடி ஆகிடுச்சு. மேடம், அம்மா இன்றைக்கி என்னென்ன பண்ணுறீங்க சமையலுக்கு, விருந்துக்கு? ஆ muttonbiriyani, chicken gravy, mutton குழம்பு, குருமா, காளான் பிரியாணி, ரசம், ஒயிட் ரைஸ், ரைத்தா, அந்த முட்டை கிரேவி. பரவாயில்ல. ஆ சுமார் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிங்க? ஆறு மணிக்கு. காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிட்டிங்க. காளான் ஃப்ரையும் இருக்குது, காலிஃப்ளவர் சில்லி. ஓ ஓகே. சிக்கன் தொக்கு நிறைய இருக்குது. சாப்பிட்றது தான் இடம் வேணும், வயிறு வேணும் போகிறது. மேடம் உங்கள் பேர் என்ன மேடம்? ஆ எங்கே ஹோட்டல் வச்சுருக்கீங்க? பிளாக் தண்டர் பக்கத்து பிளாக் தண்டர் பக்கத்துலையா? முன்னாடி. ஹோட்டல் பேர் கைரளி. Okay okay. மலையா மலையா ஸ்டைலில் தமிழ் கலந்து காரமாக பண்ணுறீங்க. சூப்பர். ஆ உங்கள் கணவர் தான் அவரா? அவர் பேர் என்னங்க? முகமது. ஓ அப்போ ஹலா ஹலால்வா வருது. <laughs> சரி சரி, பரவாயில்ல. எல்லாம் கலந்து அது. இங்கே ஒரு அடுப்பு ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் வந்து மட்டன் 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 எடுத்து வந்திருக்காங்க. மட்டன் அந்த மசாலாவில் மட்டன் போட்டு உள்ளே எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறாங்க. அவங்களோட ஃபுல் சக்தியும் போட்டு கிளறாங்க.
இது என்னென்ன போடுறீங்க? இது மேத்தி மசாலா. இதை சிக்கனில் போட்டு கிரேவியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. மேத்தி சிக்கன் மசாலா, இந்த மசாலாவை போடுறாங்க. அப்புறம் எதுக்கு போடுவீங்க? மாதுளம்பழம் தயிர் சட்னிக்கா? மாதுளம்பழம் தயிர் சட்னி. மேடம் வந்து நல்லா கலரி விட்டு இங்கே நல்லா வேகிறதுக்கான வழியை பண்ணிகிட்ருக்காங்க. முட்டை கிரேவி ரெடியாக போகுது. இவங்க வந்து பிளாக் தண்டர் ஊட்டி போகிற வழியில் கீழே இருக்கு இல்லையா பிளாக் தண்டர், அதுக்கு ஆப்போசிட்டில் இவங்க கடை. இன்றைக்கி சண்டேயாக இருந்தாலும் ஹெவி டைட் ஒர்க்காக இருந்தாலும் மாப்பிள்ளைக்காக வந்து இந்த food ரெடி பண்ணுறாங்க. இந்த விருந்துக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மட்டன் நல்லா சுட சுட அப்படியே கொதிச்சுட்டு இருக்கு, நல்லா வெந்துட்டு இருக்கு. அண்ணன் நல்லா கிண்டிட்டு இருக்காரு. அதை கிண்டி கிண்டி நல்லா மிக்சிங் பண்ணுறாரு. மட்டன் நல்லா வேகணுன்றதுக்காக இன்னொரு வாட்டி குக்கரில் வச்சு இன்னும் நல்லா பஞ்சு மாதிரி வேக வைக்கிறதுக்கு வச்சு குக்கரில் வச்சுருக்காங்க. அது வெந்துட்டுருக்கு மட்டன். காலிஃப்ளவர் ஃப்ரை இருக்குது, அதுக்கு ரெடி ஆகிடுச்சு. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுவாங்க. இதுதான் ஐஸ்வர்யா ஹாலுடைய அந்த கார் பார்க்கிங் இடம். நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நிறைய கார் வந்து இங்கே நீங்கள் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு வசதி இருக்குது. நான்வெஜ் ஃபங்க்ஷன் பண்ணுறவங்க இந்த இடத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இவங்க நான்வெஜ் ஃபங்க்ஷனுக்கே தராங்க. நிறைய இடத்துல நான்வெஜ் ஃபங்க்ஷன் தரமாட்டாங்க கறி விருந்து பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெஃப்ட்டில் வந்து நாலு ரோடு, ரைட்டில் வந்து தென் திருப்பதி. அது அந்த நீங்கள் பார்க்குற ரோடு அதுதான். sirumugai, மேட்டுப்பாளையம், karamadai இதெல்லாம் இந்த நியர்பையாக இருக்கும். இங்கே இருக்கவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்டு பார்த்துக்குங்க, நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இது ப்ரொமோஷன் வீடியோ கிடையாதுங்க. இது வந்து நான் எங்கள் சொந்தக்காரங்க நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு கறி விருந்துக்கு நான் வந்திருக்கேன், அதனால் இது சொல்கிறேன். இவர் தான் பொண்ணுடைய அப்பா Chandrasekhar. Hello Chandrasekhar, how are you? Hi. கை கொடுங்க. இவர் மாப்பிள்ளையுடைய அப்பா. இவர் வந்து பொண்ணுடைய தாய்மா. பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். மணிகண்டன். சார் நீங்கள் சொல்லுங்கள் சார்.
மருமக அவர் மருமக.
ஆ சரி சரி. பையனுக்கு என்ன வேணும்?
எனக்கு தாத்தா
தாத்தா. உங்கள் பேர் சார்?
முருகேசன்.
முருகேசன். நல்லா மிக்ஸ் பண்ணி மசாலா போட்டாச்சு. கொத்தமல்லி போடுறாங்க உள்ள. கொத்தமல்லி சாரி புதினா போடுறாங்க. கொத்தமல்லி போட்டாங்க. என்னம்மா? பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி இப்போ மிக்ஸ் பண்ணுறாங்க. போட்டு தூவி மிக்சிங் கொட்டியாச்சு மஷ்ரூமு.
தயிர் மிக்ஸ் பண்ணுறாங்க அதில் கொஞ்சோண்டு, கொஞ்சமாக தயிர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கிண்டுறாங்க. மட்டனை கொட்டி நிறைய கிண்டிகிட்டே இருக்காங்க. இன்னும் கிண்டிட்டு தான் இருக்காங்க. இல்லை கிண்டிகிட்டு இருக்காங்க. நல்ல
மோந்து பார்த்தாலே ட்ரைனிங் எடுக்கணும். நான் மோந்து பார்த்து ட்ரைனிங் எடுக்கணும். நான் இந்த குழந்தைக்காக என்ன பண்றேன்னா,
மட்டனில் பாருங்கள், அந்த கொழுப்பெல்லாம் அப்படியே வெளியே வந்திருக்கு. அது அப்படியே கரைஞ்சி வெந்து கரைஞ்சி மட்டனில் அப்படியே கிரேவியோடு மிக்ஸ் ஆகும்.
இது வந்து பாதி
இது எங்களுடைய மூத்த குடும்ப உறுப்பினர் என் தம்பி பூர்ணபிரசாத்,
துணை ஏழூர் கவுண்டர்.
சித்தி. இது குக்கரில் போடணுமா? குக்கரில் போடணுமா? போடுங்க போடுங்க போடுங்க. பஞ்சு மாதிரி போட்டேன் உள்ள. தனியாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க ரெண்டு பேரும். அப்படியா? என்னாச்சு? ஃபேஸ் மறையுது. அந்த அருள்முஞ்சி ஃபேஸ் இப்போ சிரிச்சிட்டு இருக்கு. அதனால் அதை பா இங்கே பாரு. ஆ ஆ ரஞ்சித்தன் காவியா வாங்க.
Sandeep hi. ஆ
மாடல் தான் இறக்குங்க.
போ மட்டும் நல்லது தானே, நல்லது தானே. இவ்வளோ குண்டா இருக்காரு, விளைச்சு தானே ஆகணும்.
இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ஓ சார், பிரியாணி தம் போயிட்டுருக்கு, muttonbiriyani. ஆ கெட்டப் சூப்பராக இருக்குப்பா. ம் காளான் பிரியாணி தனியாக எடுக்க எடுத்து வைக்கிறாங்க. காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு. டெஸ்ட் நடந்துகிட்ருக்கு, food டெஸ்ட். டேஸ்ட் எப்படி இருக்குது நல்லா செக் பண்ணுறாங்க.
பிரியாணி டேஸ்ட் பார்த்தீங்களா?
இல்லை பார்க்கலாங்க,
பாருங்க, நீங்க பார்த்துருக்கோணும். நீங்க தான் முதல்ல பார்த்துருக்கோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரியாணி மட்டன் குழம்பு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. விருந்து ஆரம்பிக்க போது இதை பரிமாறியாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை சாப்பிட்றாங்க. என் ஒய்ஃபும் என் பையனும் சாப்பிட்றாங்க. அடுத்து எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க பக்கத்தில். ராகேஷ், சித்தப்பா எல்லாம் உட்காந்துருக்காங்க, சாப்பிட்றாங்க. வெரி குட், பையன் சூப்பராக சாப்பிட்டுட்ருக்கான். எல்லாம் என்ஜாய் பண்ணட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
கேட்டு போட்டால்.
என்ன பாட்டு அது? கிளாஸ் போடு, கிளாஸ் போடு, கிளாஸ் போடு, கை கிளாஸ் போடு, கண்ணாடி போடு. ஏ சூப்பரா, என்னோட நல்லா பாடுறாடா. ஆ சூப்பர்ரா. ஏய் டன்னு. ஆ ஹரணி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க? பிரியாணி, சிக்கன் மட்டன்லாம் கொஞ்சம் கொஞ்சம். ஓகே. மூணாவது பொண்ணு அது வந்து போயிட்டுருக்கு. சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சூப்பர், சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க.
பரபரப்பாக நடந்துட்டுருக்கு. அதாங்க, அவ்வளோதான், விருந்து முடிஞ்சுது. எல்லாரும் பிரியாணி கறி விருந்து முடித்து சாப்பிட்டு அவங்கவுங்க ஆஸ்வாசப்படுத்திட்டு இருக்காங்க, ரிலாக்ஸாக இருக்காங்க. உண்ட மயக்கம். அதுக்கப்புறம் பேசி கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க. இதுதான் நம்ம சொந்தக்காரங்க நடத்துகிற ஃபங்க்ஷன்லலாம் இப்படி தான் நடக்கும். ம் எங்கே எங்கே ஓடுறீங்க எங்கே ஓடுறீங்க? இங்கே ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருக்கு. ஆ, நான் இல்லாமல் நடக்குமா? சரி, சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிடலையா? வாங்க வாங்க போகலாம். வா. நீமே இருந்தம்மா. ஆ சார் சார் காலையிலேருந்து இங்கே தான் இருக்கார். மருமகளே பரிமாறுறாங்க. பா, மாப்பிள்ளை கவனிச்சாராப்பா? மாப்பிள்ளை கவனிச்சாரா கரெக்டா? சரி தம்பி, சாப்பிட்றியா? ஓகே.
அது இப்பதான் ரெக்கார்டே ஆகுது. பாலு நீ வாங்க. உன்ன சாப்பிட சொல்ல.
டார்க்கா இருக்கு.